சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரியில் வார விடுமுறை முன்னிட்டு இன்று சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. சூரிய உதயத்தை கண்டு உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள் கடலில் குளித்தும் சுற்றுலா படகுகளில் செல்ல தயாராகி வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் கன்னியாகுமரி களை கட்டியுள்ளது. சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரிக்கு உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருவதால் சர்வதேச அந்தஸ்தை இந்த சுற்றுலா மையம் பெற்றுள்ளது. சாதாரண காலங்களை விட விடுமுறை காலங்கள், பண்டிகை காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை பல மடங்கு அதிகரிக்கும். அந்த வகையில் இன்று வார விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கன்னியாகுமரியில் கடல் பகுதியில் சூரிய உதயத்தை கண்டு உற்சாகமடைந்த சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுத்தும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்தும் மகிழ்ச்சியாக உள்ளனர். கடலில் நீண்ட நேரம் குளித்த சுற்றுலா பயணிகள் சுற்றுலா படகுகளில் செல்லவும் தயாராகி வருகின்றனர். கடல் நடுவே அமைக்கப்பட்ட கண்ணாடி கூண்டு பாலத்தை பார்த்து வியந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் கன்னியாகுமரி இன்று களை கட்டியுள்ளது.